எல்லோருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Life is short, so make it memorable. Life is short, make every moment countable. வாழ்க்கை மிகவும் குறுகியது, ஒவ்வொரு நொடிக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள் என்கிறார். உண்மைதான். இந்த பிரபஞ்சத்தின் காலகட்டத்தை பார்த்தா பல ஆயிரம் கோடிக்கணக்காக வாழ்ந்து வரும் இந்த பூமியையோ இந்த நம்ம பிரபஞ்சத்தையோ பார்க்கும் பொழுது நமது வாழ்க்கை என்பது ஒரு நீர் குமிழி போன்றது, தோன்றி உடனே மறையக்கூடியது. அவ்வளவு சிறிய வாழ்க்கை. அப்படி சிறிய வாழ்க்கையை நாம் ஒவ்வொரு நொடியையும் நாம் அனுபவித்து வாழ வேண்டும். 4 பேருக்கு பயனுள்ளதாக வாழ வேண்டும். ஒவ்வொரு நொடிக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நான் நமக்கு நிரந்தரமாக வாழ்க்கை இருக்கிறது எண்ணிக்கொண்டு நான் நமது வாழ்க்கையை வீணடிக்கக்கூடாது, சோம்பேறியாக இருக்கக்கூடாது, உழைக்க வேண்டும், அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும், எல்லோருக்கும் நம் வாழ்க்கை ஒரு பயனுடையதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை. ஏனென்றால் வாழ்க்கை என்பது மிகவும் சிறியது. நமது 100 ஆண்டுகள் என்பது பல்லாயிரம் கோடி கணக்காக வாழ்ந்து வரும் இந்த பூமியின் வாழ்க்கையை கணக்கிடும் பொழுது, ஒப்பிடும் பொழுது இது ஒன்றுமே கிடையாது. ஒரு நீர்க்குமிழிக்கு சமமானது, தோன்றி மறையக்கூடியது. எனவே அந்த குறுகிய காலத்தில் நாம் இந்த பூமியில் வந்து போகும் மிக குறுகிய காலத்தில் நல்லபடியாக வாழ வேண்டும். சோம்பேறியாக இல்லாமல் சுறுசுறுப்பாக வாழ வேண்டும். வாழ்க்கை மிகவும் குறுகியது. எனவே ஒவ்வொரு நொடியினுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வாழுங்கள் என்கிறார் Sai Baba. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.